இன்றைக்கி என் ஹஸ்பண்டு வரும்போதே ஒரு பார்சலோட தாங்க வந்தார். என்னன்னு பார்க்கும்போதே அடடடா, நம்மளுக்கு பிடிச்ச panipuri தாங்க கொண்டு வந்திருக்காரு. வாங்க சாப்பிட்றலாம். பானிபூரியை இதோட ரோட்லையோட சாப்பிட்றதோட வீட்டில் கொண்டு வந்து சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்சலை பிரிக்க ஆரம்பிச்சாச்சு. எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் இது எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் லாஸ்ட்டில். அப்புறமா நம்ம வந்து விலையை கேட்காத நீ வந்து சாப்பிட ஆரம்பின்னு சொல்லிட்டு அதுதாங்க.
உங்களுக்கு வீட்டில் சாப்பிட்றது பிடிக்குமா, இல்லைன்னா கடையில் வந்து panipuri கொடுப்பாங்களா அந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பூரி வந்து ஒன்று ஒன்றா வந்து அடுக்கி வச்சுருவோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வந்து அடிச்சு வச்சாச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 45 ருபீஸ் தாங்க. உங்கள் ஊரில் இந்த பூரி எவ்வளவு அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறமா நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஸ்பைசஸை வந்து எடுத்து வச்சுட்டோம். கவர்லேயே வச்சுக்கிருவோம்.
எதுக்கு
எதுக்கு பாத்திரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த கவர்லேயே வச்சுக்கிருவோம். அப்புறம் ரசத்தை வந்து எடுத்து வச்சாச்சு. பூரி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடும் போதே சாப்பிட்றதுக்கு முன்னாடியே டெம்ட் ஆயிடுச்சுங்க. அவ்வளோ வந்து சூப்பராக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், அப்படியே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தாங்க நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தாச்சு. ஒரு கிண்ணம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். நம்ம வந்து panipuri கடையிலலாம் ஒரு வந்து பவுலில் கொடுப்பாங்க, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கிண்ணம் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு பூரியை நம்ம வந்து இப்போ வச்சுக்கிருவோம். பூரியை வச்சுட்டு ஹோல்ஸ் போட்டுக்கிடலாம். அப்புறமா ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து இப்போ ஒரு உருளைக்கிழங்கு வந்து குருமாவை இப்போ வந்து ஸ்டஃப் பண்ண போகிறீங்க. அதில் வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு அப்புறமா ஃபுல்லாக வந்து ஆஃப் வந்து ஃபுல் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்து ரசத்தை வந்து நம்ம ஊற்றிக்கிடலாம். நல்லா ரசம் ஊற்றுனதுக்கு அப்புறமா அப்படியே வந்து கிண்ணத்தை வந்து தூக்கிட்டு ஒரு பைட்டு எடுத்து வச்சிங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
அப்புறம் எனக்கு தருவாருன்னு பார்த்துட்டு இருந்தேன். அவரும் ஒரு தட்டை எடுத்து அப்படியே வாயில் போட்டாருங்க. அது
அட இப்படியே போயிட்டு இருந்தால் நமக்கு வந்து தரமாட்டார், எல்லாத்தையும் காலி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்மளும் பிடுங்கி ஒரு பைட் வச்சோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.